வணக்கம் jalebies, welcome back to my YouTube channel. நான் krishanthikaruppiah. ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கேன். தெரியும் வீடியோ போடலன்னு. ஸோ நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பர்சனல் இஷ்யூ அப்புறம் இன்னும் சில இஷ்யூஸஸ்னால தான் என்னால் வீடியோஸ் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால அதுக்கு நான் ஃபர்ஸ்ட்டாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லாருக்கிட்டையும். ஸோ இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்றது கண்டிப்பாக தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். சோஷியல் மீடியாவே திறந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரே Temu orders Temu orders Temu ஆர்டர்ஸ்னு அதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தேமு ஆர்டர் நம்மளும் போட்டு பார்த்தா என்ன அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து நானும் தேமு ஆர்டர் வந்து பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் online shopping பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. ஏன்னா online shopping மேலே எந்தவித ஒரு நம்பிக்கையுமே எனக்கு இருந்தது இல்லை. ஏன்னா நம்ம நிறைய online shopping பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று வந்திருக்கும். இல்லைன்னா நிறைய பொருள் எல்லாமே உடஞ்சி அப்படி தான் வந்திருக்கும். அதனால எனக்கு அப்படி ஆன்லைன் ஷாப்பிங் மேலே எந்தவித ஒரு நம்பிக்கையுமே இல்லாதனால ஆர்டர் பண்ணலை. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை திறந்தாலே எல்லா சைடுமே தேமு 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 தேமுன்றனால ஸோ இந்த தேமுல என்ன இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நான் ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து டுவெண்ட்டி செவன் டாலர்ஸ்க்கு யூஎஸ்டி. ஸோ அதில் என்னென்ன நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பேக்கேஜஸ். ஸோ நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து எனக்கு ரெண்டு பேக்கேஜாக வந்துருந்துச்சு. ஸோ இது ஃபர்ஸ்ட்டாக வந்துச்சு, இது வந்து செகண்டாக வந்த பேக்கேஜ், இது செகண்டாக வந்த பேக்கேஜ், இது ஃபர்ஸ்ட்டாக வந்த பேக்கேஜ். ஸோ இதில் எல்லாத்துலேயும் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம குயிக்காக பார்த்துடலாம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பேக்கேஜ். இதில் வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீப் கிளீனிங் ஃபுட் மாஸ்க் இருந்துச்சு. ஸோ இதுதான் இந்த பேக்கேஜில் வந்து எல்லாமே ஒட்டி இருக்காங்க. ஸோ கிளியராக இல்லை. இது சம்மந்தமான ரிவ்யூ வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு இது நான் நினைக்கிற மாதிரி ஆறுநூறுரூவா அந்த கணக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக இப்போ ஞாபகம் இல்லை. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து அடுத்து தேமு ஆர்டர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ online shopping வந்து ஃபர்ஸ்ட் டைமே கொஞ்சம் ஓகே ஆனதுனால தேமு ஆர்டர்ஸ் அடுத்தடுத்து அடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறனால இப்போ வந்து இதோட ப்ரைஸ் என்னன்றது இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன் என்ன ரேட்க்கு இதை வாங்கினேன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து இருக்குது டூ பாயிண்ட் ஃபோர் ஒன் யூஎஸ்டின்னு இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் எந்த ப்ரைஸ்க்கு வாங்கணும்னு. அதே நேரத்தில் இதோட ரிவ்யூவும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவையும் அப்படியே ஒரு லைக் ஒன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதோட ரிவ்யூ கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டரில் வந்து செகண்ட் பேக்கேஜ் வந்து இதுதான். ஸோ இதில் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூஸ் ஆர்டர் பண்ணேன். ஒன்று மட்டும் எடுத்து ஸோ இதான் ஆர்டர் பண்ண ஷூ. இதுதான் ஆர்டர் பண்ண ஷூ. இது மூவாயிரத்தி சொச்ச கணக்கு. ஸோ மென்ஷன் பண்ணுறேன் நான் என்ன ப்ரைஸில் வாங்கினேன்னு சொல்லி எனக்கு இப்போது வந்து தெரியலை. இது ஆஃபரில் தான் எடுத்திருந்தோம். ஸோ மூவாயிரம் கணக்கு போட்டிருந்தாங்க. உண்மைக்குமே நல்ல குவாலிட்டியான ஷூவாக தான் இருக்குது. ஸோ பேக்கேஜ் வந்து வரும்போது கூட நல்ல பேக் பண்ணி தான் அனுப்பியிருந்தாங்க, எந்த வித டேமேஜஸுமே இல்லாமல். அதே நேரத்தில் நம்ம நிறைய இடத்துல வந்து ஷூ வாங்கக்குள்ள இந்த சைடு வந்து அமுந்தி நசுக்கி பட்டு தான் வரும் இல்லையா? ஸோ அது நசுங்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக உள்ள இப்படியான ஒரு ஐட்டம்லாம் வச்சு தான் வந்து இது வந்து பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ தெமுவோட பெக் பேக்கேஜ் வந்து நல்லா இருக்குது, நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷூ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வாசம். இதுல வந்து அந்த ஒட்டி இருக்கக்கூடிய கம்மோட ஸ்மெல் வந்து செம்மையா இருக்குது. நான் வந்த நேரத்துல இருந்து இந்த ஸ்மெல்லுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறேன். இந்த ஸ்மெல் வந்து அந்த கம் வந்து சூப்பர் க்ளூ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மணத்தோட இருக்குதுன்னா அது செம்ம வாசமா இருக்குது. இதை கையில எடுத்தாலே இந்த நேரம் வச்சு வச்சு அப்படின்னு செஞ்சுக்கிட்டு தான் இருக்க வேண்டியதா இருக்குது. ஸோ இதுதான் ஆர்டர் பண்ண ஷூ. ஸோ ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்ஸ். ஸோ இதுல வந்து அஞ்சு சாக்ஸ் இருக்குது, காட்டன் சாக்ஸ். ஸோ இது வந்து குவாலிட்டி வைஸுமே வந்து நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இழுப்படும். ஸோ நாங்கள் இது வந்து ஆர்டர் பண்ணக்குள்ள வந்து நீளமான சாக்ஸ் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இது வந்து ஸோ ரொம்ப கட்டையான ஒரு சாக்ஸும் இல்லை, நீட்டமான சாக்ஸும் இல்லை, இது ஒரு மேக்சிமமான ஒரு சைஸில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து அஞ்சு கலர்ஸ் இருக்குது. அஞ்சு சாக்ஸ் வந்து எட்நூறுரூவா கணக்கில் இருந்துச்சு. காட்டன் மெட்டீரியல். ஸோ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இழுப்படுது. ஸோ இது வந்து பிளாக் கலர், அப்புறம் ப்ளூ கலர், பிளாக் கலர், அப்புறம் ப்ளூ கலர், அப்புறம் இந்த ஆஷ் கலர், இதோட ஒரு லைட் பிளாக் மாதிரி ஒரு கலர்லேயும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர். ஸோ இது எல்லாமே தான் இந்த சாக்ஸ் எல்லாமே தான் வந்து இருந்துச்சு. ஸோ இது அஞ்சு கலர் இருக்குது. இதுவும் நல்லா அழகாக பேக் பண்ணி வந்துருந்துச்சு. ஸோ இவங்களோட தெமுவில் வந்து பேக்கிங் பற்றி எந்தவித யோசனையும் பட தேவையில்ல. ஸோ ஒன் வீக்குள்ளே வந்து டெலிவரி கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் வாங்கியிருந்தேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ப்ரொடெக்டர். ஸோ இது வந்து குளிக்கும் போது இல்லைன்னா ஸ்விம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு காதுக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறது. ஸோ இதில் வந்து லெஃப்ட் ரைட் போட்டிருக்காங்க. லெஃப்ட் ரைட் என்ன, எது லெஃப்ட் எது ரைட்டுன்னு கணக்காக கண்டுபிடிச்சிங்கன்னா அது கணக்காக காதுகளுக்கு மாட்டிக்கலாம், ஃபிட் ஆகிரும். ஸோ இது இப்படி தான் வந்து காதில் போட்டுட்டு நம்ம குளிக்கணும். அப்போ காதுக்குள்ளே வந்து தண்ணி போகாது. ஸோ அதுக்காக தான் வந்து இது நான் வாங்கியிருந்தேன். அம்மா இது நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி நாலு ரூபா அந்த கணக்கு. ஸோ இந்த பேக்கேஜில் உள்ளது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுட் கேர் தான். இது வந்து சிலிக்கோன் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய ஹீல் ப்ரொடெக்டர். ஹீல் பெயின் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இது வந்து இருக்குது. ஸோ இது வாங்கியிருந்தேன். இதாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து காமிக்கிறேன் எப்படி யூஸ் பண்ணுறது. நமக்கு நார்மலாக வந்து நிறைய பேருக்கு ஹீலில் பெயின் இருக்கும். ஸோ செருப்பு இல்லைன்னா ஷூ ஏதாச்சும் போடும்போது வந்து கால் ஹீல், அதாவது அடியில் பாதம் வந்து அழுத்துப்பட்டு அழுத்துப்பட்டு வலி வரும். ஸோ அப்படி வலிக்கிறவங்களுக்காக இது யூஸ் பண்ணுறது. ஸோ இதை போட்டுட்டு நீங்கள் ஷூ யூஸ் பண்ணாலும் இல்லைன்னா ஸ்லிப்பர்ஸ் போடும்போது வந்து உங்களுக்கு அழுத்துப்பட்டு அந்த ஹீல் பெயின் வந்து வராது. ஸோ அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறது. So silicone material silicone material. So இதுவும் வந்து நல்லா இருக்குது. இது போட்டுட்டு நடக்கும்போது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது உங்களுக்கு. இது கலட்டின பிறகு அதை விட ஒரு ஃபீலாக இருக்கும். கலட்டின மாதிரியே இருக்காது, போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு ஃபீல் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதுவும் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து இருநூறுபா இல்லைன்னா முந்நூறுரூவாக்குள்ள வர்ற ஒரு அளவு தான் இருந்துச்சு. ஸோ சரியான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து முடிஞ்சு. இனி வந்து இது எங்களோட தெமு ஆர்டரில் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆர்டரில் செகண்ட் பேக்கேஜில் இருக்கக்கூடிய லாஸ்ட் ஆர்டர். ஸோ இது வந்து ஒரு ஃபுட் மாஸ்க். இது நார்மலாக நமக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய வைரல் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு ஃபுட் மாஸ்க். ஸோ இது சம்மந்தமான ரிவ்யூ, அதோட நம்மளோட டீப் கிளீனிங் மாஸ்க் ரிவ்யூ, இது ரெண்டோட ரிவ்யூவுமே கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் krishanthikaruppiah யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் வந்து நான் எடுத்திருந்தேன். இந்த பேக்கேஜில் வந்து மூணு இருக்குது. ஸோ அந்த மூணுக்குமே வந்து thousand five hundred thousand five hundred கணக்கு தான் வந்துருந்துச்சு.
ஸோ இதோட ரிவ்யூ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ இவ்வளோ தான் Temu order. என்னோட Temu first Temu orders வந்து இவ்வளோ தான். ஸோ அடுத்தடுத்து செகண்ட் Temu orders எல்லாமே வர இருக்குது. வந்தோடனே குயிக்காக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ ரொம்ப நாள் வீடியோ போடாமல் திடீர்னு ஒரு வீடியோ வந்திருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. நிறைய வீடியோஸ் எடுத்து எடுத்து எனக்கு ஷூட் பண்ணதுக்கே என்னால் வந்து போட முடியாத ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால தான் போட முடியல. ஸோ இதுக்கடுத்து தொடர்ச்சியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ இதோட இன்னைக்கான இந்த வீடியோ முடியுது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் Temu order பண்ணுறதா இருந்தால் நம்பிக்கையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நம்பிக்கையாக இருக்குது. ஸோ பேக்கேஜஸ் வந்து நல்லா பேக் பண்ணியிருக்காங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது. எல்லா பொருட்களுமே குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரியலை, இப்போதைக்கு நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டரில் இருக்கிறது எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஸோ செகண்ட் ஆர்டரில் வர்றது எப்படி வருது, தேர்ட் ஆர்டரில் உள்ளது எப்படி வருது அப்படின்றத தொடர்ச்சியாக அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் krishanthikaruppiah YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா என்ன செய்யணும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்குமே பாய்.